சாலிடாரிட்டி இளைஞர் அமைப்பு மாநில செயற்குழு உறுப்பினர் மௌலவி நாசர் புகாரி அவர்களை சிறப்புரை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா. மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்தினுடைய திருச்சி மாவட்ட தலைவர் ஜனாப் ஹஜ்மைதீன் அவர்களுக்கும், SIOனுடைய மாநில தலைவர் சகோதரர் யஹியா பாஷா அவர்களுக்கும், சாலிடாரிட்டி இளைஞர் அமைப்பின் மாநில தலைவர் சகோதரர் முகமது ரியாஸ் அவர்களுக்கும், SIO Trichy மாவட்ட தலைவர் சகோதரர் ரஹ்மத்துல்லா அவர்களுக்கும், மேலும் இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய SIO தோழர்களுக்கும் ஜமாத்தினுடைய ஊழியர்களுக்கும், இந்த நிகழ்வில் மழையிலும் கூட குண்டு மழை பொழிகிற ஒரு தேசத்து மக்களுக்காக எங்கள் குரல்களை பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கில் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தை தெரிவித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனை என்று சொல்லுகிற பொழுது அது ஏதோ இரண்டு தேசத்தினுடைய பிரச்சனை அல்ல, அது இரண்டு நாடுகளுடைய பிரச்சனை அல்ல. இஸ்ரேல் என்பது ஒரு நாடு அல்ல, பாலஸ்தீனம் என்பதுதான் தேசம். இஸ்ரேல் என்பது ஆக்கிரமிப்பு அரசு என்றுதான் நாம் குறிப்பிட வேண்டும். இன்று தன்னை ஆக்கிரமிப்பு அரசின் பிரதமராக மார்தட்டிக் கொள்ளுகின்ற பெஞ்சமின் நெதன்யாகு சொல்கிறார், காசாவை நாங்கள் முழுமையாக அழித்து விடுவோம் என்று. இவர் யார்? இவருடைய தற்போதைய பெயர்தான் பெஞ்சமின் நெதன்யாகு. 1920 போலாண்டிலிருந்து இஸ்ரேலுக்கு, பாலஸ்தீனத்திற்கு அகதியாக வந்தவர் தான் இவருடைய தந்தை. இவரே போலாண்டை சேர்ந்தவர். போலாண்டை சேர்ந்தவர் அங்கு ஒரு அரசை அமைத்து விட்டோம் என்று சொல்லிக்கொண்டு அங்கே அமர்ந்து கொண்டு அந்த நாட்டு மக்களை, அந்த மண்ணின் மைந்தர்களை, நீங்கள் எல்லாம் ஏதாவது ஒரு தேசத்திற்கு செல்லுங்கள் என்று சொல்கிறார். இவர்கள் எப்படி அந்த தேசத்தை ஆக்கிரமித்தார்கள்? ஷஹீத் யஹியா சின்வார் அவர்கள் தன்னுடைய நாவலிலே ஒரு கதையை பதிவு செய்கின்றார். பாலஸ்தீன கிராமங்களில் அதிகாலையில் ஃபஜர் தொழுகைக்காக முஸ்லிம் ஆண்கள் எல்லாம் பள்ளிவாசலுக்கு செல்வார்கள். தொழுதுவிட்டு திரும்ப வருகின்ற அந்த வேளையில் ஆங்காங்கே ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய யூதர்கள் ஆயுதங்களோடு பாய்ந்து நிராயுதபாணியாக இருக்கின்ற அந்த ஆண்களை எல்லாம், அந்த கிராமத்தில் வாழுகின்ற ஆண்களை எல்லாம் கொன்று குவித்து விடுவார்கள்.
அந்த கிராமத்தில் மீதமாக இருக்கக்கூடிய பெண்களும் குழந்தைகளும் அந்த கிராமத்தை விட்டு ஏதோ ஒரு அகதி முகாமிற்கு செல்ல வேண்டும். இப்படியாக ஆண்களை கொன்று கொன்று கொன்றுதான் அங்கு ஒரு தேசத்தை இஸ்ரேல் என்கின்ற பெயரில் அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். அப்படி தன் தாயோடு அகதியாக அழைத்து வரப்பட்ட அந்த சிறுவன் தான் சமீபத்தில் ஷஹீதான யஹ்யா சின்வார் அவர்கள். யதார்த்தத்தில் அது ஒரு ஆக்கிரமிப்பு அரசு. இவர்கள் ஆக்கிரமிப்பாளர்கள். இவர்களுக்கு அந்த மண்ணின் மைந்தர்களை குறித்து பேசுவதற்கான அதிகாரத்தை யார் கொடுத்தது? இவர்கள் யார்? பாலஸ்தீனியர்கள் எந்த தேசத்தில் வாழ வேண்டும் என்பதை முடிவெடுப்பதற்கு. அதனால்தான் இப்படி ஒரு தேசம் உருவான போது உலக நாடுகள் பாலஸ்தீனத்தின் பக்கம் தான் நின்றது. ஆக இந்த கண்ணோட்டத்தில் தான் நாம் ஹமாஸை பார்க்க வேண்டியிருக்கிறது. அன்பானவர்களே, ஹமாஸ் என்று சொன்னால் அது ஏதோ ஒரு அமைப்பல்ல. ஹிஸ்புல் முகாவமா அல் இஸ்லாமியா என்கின்ற பெயரை கொண்ட அந்த அமைப்பு ஒரு எதிர்ப்புணர்வை ஊட்டுகின்ற ஒரு அமைப்பு. அது ஒரு ரெசிஸ்டன்ட் ஆர்கனைசேஷன். அது எதிர்ப்புணர்வை ஊட்டுகின்ற எதிர்ப்புணர்வு சிந்தனை தான் அந்த அமைப்பு. தலைவர்களை கொன்றுவிட்டால் ஹமாஸை அழித்து விடலாம் என்பது தவறான முடிவு. ஒருவேளை தலைவர்களை எல்லாம் கொல்வதன் மூலமாக ஹமாஸை அழித்து விடலாம் என்று நினைத்தால் ஷேக் அகமது யாசின் அவர்களை, ஹமாஸை தோற்றுவித்த ஷேக் அகமது யாசின் அவர்களை கொன்ற பொழுதே ஹமாஸ் அழிந்திருக்க வேண்டும். ஒருபோதும் ஹமாஸ் அழியாது. ஒருபோதும் இஸ்ரேலால் இந்த சிந்தனையை அழிக்க முடியாது. அது ஒரு சிந்தனையை அந்த சமூக மக்களிடம் பரப்பி இருக்கிறது. அந்த சிந்தனையின் ஒரு தாக்கம் தான் நீங்கள் பாலஸ்தீனம் என்று சொன்னவுடன் உங்கள் கண்களுக்கு வருகின்ற ஒரு காட்சி. மிகப்பெரிய ராணுவ டேங்கை எதிர்த்து ஒரு சிறுவன் கையில் கல்லோடு நிற்பான். ஒரு கல்லால் ராணுவ டேங்கை என்ன செய்துவிட முடியும்? ஒரு சிறுவனால் அந்த ராணுவ டேங்கை என்ன செய்துவிட முடியும் என்று சொன்னால், முயற்சிகள் நம்முடையது. இந்த தேசத்தில் நான் வாழ்வதற்கான இறுதி வரை என்னுடைய முயற்சி இந்த ஆக்கிரமிப்பு அரசுக்கு எதிராக இருக்கும். அதனுடைய முடிவு எப்படி வேண்டாலும் இருந்துவிட்டு போகிறது என்பதுதான் அந்த சிந்தனை. முயற்சி நம்முடையது. நாம் தொடர்ச்சியாக நம் தேசத்திற்காக போராட வேண்டும் என்பதுதான் அந்த சிந்தனை. நீங்கள் பாருங்கள், யஹ்யா சின்வார் அவர்கள் கொல்லப்பட்ட போது ஒரு கை முழுவதுமாக துண்டாகி நிற்கிறது. ஒரே ஒரு கைதான் இருக்கிறது அவருக்கு. அவர் தப்பித்து ஓடவில்லை. தன் கையில் இருந்த ஒரு குச்சியால் அவரை கண்காணிக்க வந்த ட்ரோனை தூக்கி வீசினார் அல்லவா, அதுதான் ஹமாஸின் சிந்தனை. கடைசி வரை அவர்கள் அந்த மண்ணிலிருந்து எதிரிகளை தாக்குவதற்கு எந்த தருணம் கிடைத்தாலும் எந்த ஆயுதம் கிடைத்தாலும் அதை வைத்து போராடுவோம் என்று சொல்வதற்கு பேர் தான் ஹமாஸ். அன்பானவர்களே, அவர்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். அவர்கள் இஸ்லாமிய நெறிமுறைகளை பின்பற்றுவதிலே மிக தெளிவாக இருக்கின்றார்கள். நீங்கள் பாருங்கள், உலகில் காண முடியாத ஒரு காட்சி. நீங்கள் சமூக வலைதளங்களின் வாயிலாக அங்கு சிறுவர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்படுவதை பார்த்திருப்பீர்கள், வீடுகள் இடிக்கப்படுவதை பார்த்திருப்பீர்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசு தொடர்ச்சியாக காசாவை நிர்மூலமாக்கி வருவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் பிணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்களை ஹமாஸ் எப்படி நடத்தியது, பிணைய கைதிகளை எப்படி இவர்கள் நடத்தினார்கள் என்பதை நீங்கள் பார்த்தால் அவர்களுடைய அந்த அடிப்படை சிந்தனை உங்களுக்கு புரியும். ஒரு முறை மேடையில் வைத்து பிணைய கைதியை அவர்கள் விடுதலை செய்கின்றார்கள். காசாவிலே கைதியாக இருந்து ஒரு யூதர் கைதியாக இருந்து விடுதலை பெறுகிறார். அவர் நேராக தன்னை அத்தனை நாள் பாதுகாத்த அந்த பாதுகாவலர் தலையில் முத்தமிடுகிறார். இன்னைக்கு ஜெயிலிருந்து வெளில வர்ற எந்த விசாரணை கைதியாவது ஒரு போலீஸ்காரர் தலையில போய் முத்தமிடுவாங்களா? போட முடியுமா என்று சொன்னால் அவர்கள் அந்த கைதிகளை எப்படி பாதுகாத்தார்கள்? இது இஸ்லாம் அவர்களுக்கு கற்றுத்தந்த சிந்தனை. அன்பானவர்களே, குர்ஆன் மிக தெளிவாக சொல்கின்றது, ஒலா எதிர்மன்னக்கும் ஷனானு கௌமின் அன்தாதிலு. ஒரு சமூகத்தின் மீது நீங்கள் கொள்ளுகின்ற கோபம் உங்களை நீதி தவற செய்து விட வேண்டாம். ஒருத்த மேல உனக்கு 1000 கோபம் இருக்கலாம், அதுக்காக நீ என்ன செஞ்சிடக்கூடாது, நீதி தவறி தவறான வழியை செய்துவிடக் கூடாது என்று குர்ஆன் சொல்லுகிறது. அந்த குர்ஆனிற்கு வாழும் சாட்சியாக காசா மக்கள் இருக்கின்றார்கள். அதனால்தான் அந்த பிணைய கைதிகள் அவர்களின் நெத்தியில் முத்தமிட்டு விட்டு மிக சந்தோஷமான முறையில் அவர்களுக்கு முகமனை கூறிவிட்டு அவர்கள் தங்களுடைய தேசத்தை நோக்கி புறப்பட்டதை நீங்கள் பார்க்கலாம். நான் சொல்லின இந்த குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில் இங்கு ஒரு சமூகத்தை பற்றி பேசாவிட்டால் இந்த நிகழ்வு முழுமையடையாது என்று நினைக்கின்றேன். இங்கே பாதிக்கப்பட்ட காசா மக்கள் குறித்து நாம் அதிகம் பேசுகின்றோம், நாம் அதிகம் கலந்துரையாடி இருக்கின்றோம். அதே சமயம் இந்த பாதிப்பை இன்னொரு ஒரு சமூகமும் சத்தமின்றி வாய் திறக்க முடியாமல் வெளியே சொல்ல முடியாமல் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. அதுதான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசில் குடிமகனாக இருக்கக்கூடிய யூதர்கள்.
இவர்கள் எதை சொல்லி அந்த தேசத்தை உருவாக்கினார்கள்? யூதர்களுக்கு ஒரு நாடு வேண்டும், அகண்ட யூத நாட்டை உருவாக்கிட வேண்டும் என்பதுதான் இவர்களின் தத்துவம். சரி, அகண்ட ராஜ்யம்லாம் இருக்கட்டும், அகண்ட ராஜ்யம்லாம் இருக்கட்டும். அந்த அகண்ட ராஜ்யம் எந்த அளவிற்கு யூதர்களுக்கான நல்லரசாக இருந்திருக்கிறது. நீ முஸ்லிம்களை தான் நல்லா வச்சுக்கல, அங்க இருக்கிற கிறிஸ்தவர்களை நீ நல்லா வச்சுக்கல, மசூதிகளை இடிச்ச, சர்ச்சை இடிச்ச, அங்கே பத்திரிகையாளராக இருப்பவர்களை நீங்கள் கொன்று குவித்தீர்கள், பரவாயில்லை. அங்கே ஐநாவினுடைய ஊழியர்களை கொன்று குவித்திருக்கின்றீர்கள், பரவாயில்லை. அதுக்கு ஐநா வாய் திறக்கல, பரவாயில்லை விடு. உன் சொந்த நாட்டு மக்களை நீ எப்படி நடத்துற? அன்பானவர்களே, இதில் தான் இந்திய தேசத்து மக்களுக்கு ஒரு பெரும் பாடம் இருக்கின்றது. அகண்ட பாரதம், அகண்ட இஸ்ரேல், கிரேட்டர் அமெரிக்கா என்றெல்லாம் இந்த ஆட்சியாளர்கள், இந்த சர்வாதிகாரிகள் ஏதாவது ஒரு கோஷத்தை சொல்லிட்டே வருவான். சரி வா, வந்து என்ன நல்லாட்சி நீ கொடுத்திருக்க, இஸ்ரேலிய மக்களுக்கு நீ எதை செய்திருக்கிறாய் என்று சொன்னால், அந்த மக்களை கடுமையான முறையில் இந்த அரசு வஞ்சிச்சிருக்கின்றது. நீங்கள் எல்லாம் இஸ்ரேல் என்று பெயரை கேட்டவுடன் அங்கு பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு நினைக்கிறீங்க. அங்கு யூதர்கள் சொல்ல முடியாத அளவிற்கான துன்பத்தை சகித்துக் கொண்டு வாழ்கின்றார்கள். இதுக்கு பேசாம நாங்க ரஷ்யாலே இருந்திருக்கலாம், இதுக்கு பேசாம போலாண்ட்லேயே இருந்திருக்கலாம், இதுக்கு பேசாம நாங்க ஜெர்மன்ல இருந்திருக்கலாம், இவங்க பேச்சை கேட்டு இங்க வந்துட்டோமே என்று. அன்பானவர்களை பாருங்கள், அந்த தேசம் எந்த அளவிற்கு அந்த மக்களை வஞ்சிக்கிறது என்று சொன்னால், அங்கே எல்லா பொருள்களுக்கும் 18% வேட் இருக்கு. அரசாங்கத்திற்கு கப்பம் கட்டி ஆகணும். போர் வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த மக்களுடைய பொருளாதார சுமைகள் எல்லாம் அரசாங்கம் மக்கள் மீது ஏற்றிவிடும். இங்க சில பேர் சொல்லிட்டு இருக்கிறான், போர் வந்தாதான் நம்ம யாருன்னு காட்ட முடியும், நம்ம வீரத்தை காட்ட முடியும் என்று. போர் வந்தது என்று சொன்னால் ஒரு தேசம் சின்ன பின்னமாகிவிடும். சாதாரண ஒரு போரை ஒரு நாட்டால் எதிர்கொள்ள முடியாது என்று சொன்னால், இஸ்ரேல் என்கின்ற அந்த ஆக்கிரமிப்பு அரசு தொடர்ச்சியாக போரை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. அந்த நாட்டு மக்களின் நிலையை பாருங்கள். எல்லா பொருளுக்கும், உணவுப் பொருளுக்கு 18% வேட்டை கட்டினால் மட்டும்தான் அவர்கள் அங்கு வாழ முடியும். 2011 டெல் அவிவிலே மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. அந்த நாட்டு மக்கள் எங்களால் வாடகை கொடுக்க முடியவில்லை என்று ரோட்டிலே டென்ட் அடித்து தங்கினார்கள். சாப்பாட்டுக்கு அவங்களால் செலவு செய்ய முடியல, அவர்களால் வீட்டு வாடகை கொடுக்க முடியல. யார் யாரெல்லாம் சொந்த வீடு வச்சுக்க முடியும்னு சொன்னா, யார் பரம்பரை பணக்காரர்களோ அவர்கள் மட்டும்தான் அங்கு சொந்த வீடு வைத்துக் கொள்ள முடியும். இவர்கள் இராணுவத்திலே அதிக செலவுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இராணுவத்திற்கு செலவு செய்துவிட்டு தன் சொந்த நாட்டு மக்களுக்கு எந்த அடிப்படை தேவையும் அவர்கள் பூர்த்தி செய்யவில்லை.
நம்ம ஊர் ஸ்கூல்ல ஒரு கிளாஸ்ல 25லேருந்து 30 மாணவர்கள் இருப்பாங்க. ஆனால் இஸ்ரேலில் 40 மாணவர்கள், 40 பேரை வச்சு தான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் நடத்த முடியும். ஏனென்று சொன்னால் கல்விக்காக அவர்கள் செலவு செய்வதில்லை. பீர்ஷைபா போன்ற பகுதிகளில் இன்று வரை பாடப்புத்தகங்கள் அவர்களுக்கு மாணவர்களுக்கு வழங்கவில்லை என்பது ஒரு பெரும் பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல அரசு மருத்துவமனைகளில் சாதாரண மற்றும் ஒரு மிடில் கிளாஸ் மக்களுக்கான மருத்துவ சேவையை பூர்த்தி செய்கின்ற அரசு மருத்துவமனையில் யாராவது ஒரு சர்ஜரி செய்யணும்னு போனா நீண்ட காலம் அவங்க வந்து வெயிட் பண்ணி தான் அந்த சர்ஜரி செய்ய முடியும். நிறைய பேர் இருப்பாங்க. நாம இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் ஒரே நாளில் சர்ஜரி பண்ணிட்டு வர மாதிரிலாம் என்ன செய்ய முடியாது, அந்த மக்களால் செய்ய முடியாது. பாருங்கள், இந்த அரசு நாங்கள் ஒரு வலிமையான தேசத்தை உருவாக்கின்றோம், வலிமையான தேசத்தை உருவாக்க போகின்றோம், அகண்ட தேசத்தை உருவாக்க போகின்றோம் என்று சொல்லுகின்ற எந்த தலைவர்களும் என் மக்களுக்கு இப்படி கல்வி தர போறேன், என் மக்களை பொருளாதாரத்தில் இப்படி உயர்த்த போறேன், என் மக்களுக்கு இப்படி மருத்துவ சேவை செய்ய போறேன் எவனா சொல்லியிருக்காரான்னு பாருங்க. இதுதான் பாசிசத்தை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு வருகின்ற கதி. நீங்கள் கடந்த ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்பாக பார்த்திருக்கலாம், இஸ்ரேலில் மிகப்பெரிய காட்டுத்தீ என்று. அந்த காட்டுத்தீ எப்படி வந்தது? இவர்கள் ஆக்கிரமிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு அந்த மண்ணில் இருந்த மலைகளை, காடுகளை எல்லாம் அழித்து விட்டார்கள். வேகமா வளரணுங்கிறதுக்காக மேற்கு நாடுகளிலிருந்து பைன் ட்ரீயை வந்து விவசாயம் பண்ணி அங்கே வச்சு வளர்த்துட்டான். நிறைய ட்ரீ இருக்கிற மாதிரி, மரம் இருக்கிற மாதிரி காமிச்சிட்டான். அந்த கிளைமேட்டுக்கு ஒத்து வராத அந்த மரங்கள் தான் காட்டு தீயை ஏற்படுத்தின. வந்த தீயை இவர்களால் அணைக்க முடிந்ததா என்று சொன்னால் முடியவில்லை. ஏன்? இவர்கள் தீயணைப்பு துறைக்கு ஒதுக்க வேண்டிய எல்லா தொகையும் நிறுத்தி வைத்து விட்டார்கள் போர் வந்ததிலிருந்து. அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளில் 350 குடிமகன்களுக்கு ஒரு தீயணைப்பு வீரர் இருப்பார்கள். ஆனால் இஸ்ரேலிலோ 4500 குடிமகன்களுக்கு தான் ஒரு தீயணைப்பு வீரர் இருக்கிறார். எதை இவர்கள் சொன்னார்கள்? அகண்ட தேசம் உருவாகும், உங்களுக்கு நல்வாழ்வு பிறக்கும், பாலாறும் தேனாரும் ஓடும் என்று இந்த சர்வாதிகாரிகள் சொன்னார்கள். ஆனால் கொடுத்தது என்ன? வரி அதிகமான தேசம், அடிப்படை வசதிகள் பூர்த்தி செய்யப்படாத தேசம். அந்த மக்கள் சொல்லென துன்பத்தை அந்த யூத மக்கள் தொடர்ச்சியாக இஸ்ரேலில் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அன்பானவர்களே, பாசிசத்தின் தந்தையாக போற்றப்படுகின்ற ஹிட்லரும் இதை தான் சொன்னான்.
யாராலும் அசைக்க முடியாத ஒரு அகண்ட ஜெர்மானிய தேசத்தை உருவாக்குவேன்னு சொன்னான். கடைசியில் அவன் செத்தப்ப என்ன பண்ணான்? ரஷ்யாக்காரன் துப்பாக்கி முன்னாடி ஜெர்மன் மக்களை நிக்க வச்சுட்டு போயிட்டான். இப்போ இந்த இஸ்ரேல் அரசு என்ன செஞ்சிருக்கு? பாலஸ்தீனிய மக்களுடைய தோட்டாக்களுக்கு இரையாகும் வண்ணம் தான் இவர்கள் இந்த மக்களை நிற்க வைத்திருக்கின்றார்கள். ஆக இந்த அகண்ட பாரதம் என்று சொல்லி, அகண்ட இஸ்ரேல் என்று சொல்லி வருகின்ற எல்லா போலிகளும் அந்த மண்ணுக்கும் அந்த மக்களுக்கும் எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களை தரமாட்டார்கள். சாமானிய மக்களுக்கு வரி இருக்கு, ஆனால் இஸ்ரேலில் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு, இன்டெல், மைக்ரோசாஃப்ட் போன்ற நிறுவனங்களுக்கு நிறைய வரிச்சலுகை இருக்கு. பணக்காரர்களுக்கு வரிச்சலுகை இருக்கு, ஏழைகள் மீது வரி இருக்கிறது. இவர்கள் கார்ப்பரேட்டுகளுக்காகத்தான் வேலை செய்வார்கள். இது போன்ற கோஷங்களை முன்வைப்பவர்கள் தேசத்தை சீரழித்து விடுவார்கள் என்பதுதான் பாலஸ்தீனம் நமக்கு காட்டுகின்ற ஒரு முன்னுதாரணம். அகண்ட தேசம் என்று சொல்லுகின்ற பொழுது இவர்கள் இந்த மண்ணுக்காக எந்த விஷயத்தையும் செய்ய போவதில்லை. இந்த மண்ணை வேறு யார் கைக்கோ தாரை வார்த்து விட்டு, ஏதோ ஒரு கார்ப்பரேட்டுக்கு தாரை வார்த்து விட்டு முழுக்க முழுக்க இவர்கள் கார்ப்பரேட்டின் அடிமையாக மாறிவிடுவார்கள் என்பதைத்தான் பாலஸ்தீனம் நமக்கு காட்டுகிறது அன்பானவர்கள். ஆக இந்த பெஞ்சமின் நெதன்யாகு அரசு எதை சொன்னதோ அதை செய்யவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அக்டோபர் 7ஆம் தேதி 2023 அன்று தூஃபானுல் அக்ஸா என்கின்ற பெயரில் ஹமாஸ் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நாடு மீது நடத்துகிறது. ஏன் அந்த தாக்குதல் நடத்தப்பட வேண்டும்? ஏன் இவர்களுக்கு என்ன ஆகிவிட்டது? இவ்வளவு காலம் அமைதியாகத்தான் இருந்தார்கள், ஏன் இப்படி திடீர் தாக்குதலை செய்தார்கள் என்கின்ற கேள்வி எல்லோருடைய மனதிலும் எழுந்தது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக கடந்த வருடம் கேரளா சாலிடாரிட்டி ஒருங்கிணைத்த நிகழ்ச்சி ஒன்றில் காணொலி வாயிலாக பேசிய ஹமாஸினுடைய மூத்த தலைவர் ஹாலித் மிஷல் அவர்கள் ஒற்றை வரியில் இதற்கு பதில் சொன்னார். லியன்ன அக்ஸா ஃபி கல்பின் ஹத்தர். நாங்கள் இந்த தாக்குதலை ஏன் நடத்தினோம் என்று சொன்னால், மஸ்ஜிதுல் அக்ஸா மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கிறது, அபாயத்தில் இருக்கிறது. தொடர்ச்சியாக இஸ்ரேல் அரசு மஸ்ஜிதுல் அக்ஸாவின் மீது தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்கிறது. அதனால்தான் இந்த தாக்குதலை நாங்கள் நடத்துவதற்கு தள்ளப்பட்டோம் என்று சொன்னார். இந்த தாக்குதல் என்பது ஏதோ அவர்கள் வாழ்வாதார நிலப்போராட்டத்திற்காக நடக்கவில்லை, மாறாக முஸ்லிம்களுடைய இரண்டாவது மிகப்பெரிய புனித தலமாக மதிக்கப்படக்கூடிய ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய பைத்துல் முக்கத்தஸை மீட்க வேண்டும் என்கின்ற நோக்கில், பைத்துல் முக்கத்தஸ் பள்ளியை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நோக்கில் நிகழ்த்தப்பட்ட தாக்குதல் தான் இது.
இவர்கள் தான் அந்த தாக்குதலை நிகழ்த்துவதற்கு தள்ளினார்கள். அதனால் அவர்கள் அந்த தாக்குதலை நடத்தினார்கள். இதை பொது மீடியாக்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்று சொன்னால், ஹமாஸ் என்கின்ற தீவிரவாத அமைப்பு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திவிட்டது என்று. உங்கள் வீட்டில் ஒருவர் திருட வருகிறான், என்ன செய்வீங்க? உங்க வீட்டுக்கு திருட வந்துட்டான், உங்க பொருளை திருடுறான், உங்க குழந்தைகளை கொல்ல பார்க்கிறான், என்ன செய்வ? பார்த்துட்டு சும்மா இருப்பியா? வாங்க திருடரவர்களே, இந்த வீடு உங்களுக்கு சொந்தம்னு என்ன பத்திரத்தை பேர் மாத்தி கொடுப்பியா? பிடிச்சி அடிக்க தானே செய்வ. அவர்கள் செய்தது எப்படி தவறாகும்? தங்கள் நாட்டை ஒருவர் சுரண்ட வருகின்றான், தங்களை அகதியாக்கி விட்டான் என்று சொன்னால் அவர்கள் ஆயுதத்தின் வழியில் பதில் சொல்லாமல் வேறு எப்படி பதில் சொல்வார்கள்? ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸ் பள்ளியிலே அவர்கள் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கடந்த ரமலானிலே 2023 ரமலானிலே அங்கு பெண்கள், குழந்தைகள், ஆண்கள் ஏத்திகாஃப் இருந்த நேரத்தில் இவர்கள் உள்ளே பூந்து தாக்குதல் நடத்திய அந்த செய்தியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இப்படி தொடர்ச்சியாக அந்த பள்ளியை வைத்து பல தாக்குதலை இவர்கள் நடத்துவதால் தான் இன்று இஸ்ரேல் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, இந்த தலைப்பை பார்த்தவுடன் மிகப்பெரிய ஆயுதம் பலம் பொருந்திய இஸ்ரேலை ஹமாஸ் போன்ற ஒரு சிறு அமைப்பால் வெற்றி கொள்ள முடியுமா என்கின்ற ஒரு கேள்வி நமக்கு வரும். இவர்கள் என்ன காசாவிலே ஒரு சிறிய பகுதியில் தான் இருக்கின்றார்கள், இவர்களால் என்ன செய்து விட முடியும், இவர்கள் எப்படி வெற்றி கொள்வார்கள், இவர்கள் எத்தனை காலத்திற்கு இப்படி இஸ்ரேலுடைய ஆயுதங்களால் அழிந்து இறக்கப் போகின்றார்கள் என்கின்ற கேள்வி நமக்கு வரும். நான் முன்பு சொன்னதை போல இந்த விடுதலை சிந்தனை என்பது அந்த மக்களின் உள்ளங்களில் மிக வலுவாக வேரூன்றிவிட்டது. அவர்களுடைய சிந்தனை எல்லாம் வெற்றி நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்பது அல்ல, தங்களுடைய எதிர்ப்பை தொடர்ச்சியாக காட்ட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய சிந்தனை. வெற்றியை தீர்மானிப்பது உலகில் உள்ளவர்கள் அல்ல, வெற்றியை தீர்மானிப்பது நமது எண்ணிக்கை அல்ல, வெற்றியை தீர்மானிப்பது நம்முடைய ஆயுத வளங்கள் அல்ல, வெற்றியை தீர்மானிப்பது நமது பொருளாதாரம் அல்ல, வெற்றி என்பது இறைவனால் தீர்மானிக்கப்படுகிறது. நிச்சயம் எங்களுக்கு அந்த வெற்றி கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையில் தான் அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதில் எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. குரானிலே இந்த யூதர்கள் சொல்கின்றார்கள் அல்லவா, உங்கள் குரானில் வாக்களிக்கப்பட்ட தேசம் என்று பாலஸ்தீனம் யூதர்களுக்கு சொல்லியிருக்கே என்று சொல்வார்கள். ஆம், குரான் தான் சொல்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றிய அந்த மக்களை நோக்கி குரான் சொன்னது, நீங்கள் பாலஸ்தீனத்திற்குள் செல்லுங்கள், உங்களுக்கு வெற்றியை அல்லாஹ் தருவான் என்று சொன்னது. ஆனால் அவர்கள் செல்ல மறுத்தார்கள். அவர்கள் பாலஸ்தீனத்திற்குள்ளாக அவர்கள் செல்ல விரும்பவில்லை. ஏன் விரும்பவில்லை? அதையும் குரான் சேர்த்தே பதிவு செய்கின்றது. இவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமிடம் திரும்பி வந்து சொன்னார்கள், மூசாவே, இன்ன ஃபீஹா கௌமன் ஜப்பாரியூன், அந்த பாலஸ்தீனத்தில் யாராலும் அடக்க முடியாத ஒரு சமூகம், வலிமையான சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. லன் நதுகுலுஹா அபதன், நாங்கள் பாலஸ்தீனத்திற்குள் நுழையவே மாட்டோம். மாதாமு ஃபீஹா, அவர்கள் அந்த மண்ணில் இருக்கும் வரை நாங்கள் பாலஸ்தீனத்திற்குள் நுழைய மாட்டோம். போர் செய்யணும்னு சொன்னா நீனும் உன் இறைவனும் போய் வேணா போர் செய், நாங்கள் இங்கே அமர்ந்து கொள்வோம் என்று சொன்னவர்கள் இவர்களின் மூதாதையர்கள். அவர்களை வெற்றி கொள்ள முடியாது, எங்களால் அவர்களை போர் செய்ய முடியாது, அவர்களை எதிர்த்து எங்களால் எதுவும் செய்ய இயலாது, இறைவனே வந்து உதவி செய்தாலும் எங்களால் அவர்களோடு போர் செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இந்த பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய முப்பாட்டன். நாங்கள் இங்கே அமர்ந்து கொள்வோம் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட அந்த வலிமையான சமூகத்தை நீங்கள் பாருங்கள், உலகில் எங்குமே காண கிடைக்காத ஒரு காட்சி. இத்தனை ஆண்டு காலம் ஒரு சிறிய பிரதேசம் எப்படி உலகின் இராணுவ வலிமை மிக்க ஒரு தேசத்தை எதிர்த்து நிற்கிறது என்கின்ற கேள்வி எல்லோருடைய உள்ளத்திலும் எழும். மொசாத்திற்கு தெரியாமல் இந்த உலகில் எதுவுமே நடக்காது என்று சொல்வார்கள். அக்டோபர் 7 அந்த வார்த்தையை சுக்குநூறாக உடைத்து விட்டது. மொசாத்திற்கு தெரியாமல் இஸ்ரேலுக்குள்ளே பெரிய தாக்குதல் நடக்கும் என்று. ஆக அன்பானவர்களே, தொடர்ச்சியாக அந்த மக்கள் வாய்மையாக தங்களுடைய தேசத்தின் நலனுக்காக போராடி கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் எந்த அளவிற்கு வலிமையாக போராடுகிறார்கள் என்பதற்கான ஒரு செய்தியை இங்கே பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். காசாவினுடைய அல் ஜசீராவினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் வாயில் ஹம்தான துப்து என்கின்ற நபர் தொடர்ச்சியாக காசாவில் நடைபெறக்கூடிய எல்லா தாக்குதல்களையும் அல் ஜசீரா தொலைக்காட்சியின் வாயிலாக வெளிக்கொண்டு வந்து கொண்டிருந்த ஒரு நபர். கிட்டத்தட்ட 60களை தாண்டி அவர் 63 65 வயது இருக்கும். அவருடைய குடும்பம் முழுமையும் காசாவில் கொல்லப்படுகிறது. எல்லோரும் ஷஹீதாகின்றார்கள். அவருடைய மகன், மகள், மருமகன், மருமகள், பேர குழந்தைகள், மனைவி என எல்லோரும் ஷஹீதாகின்றார்கள். ஒரு அசர் தொழுகைக்கு பின்பாக தன் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் அந்த 60 தாண்டி அந்த நபர் ஜனாசா தொழுகை வைக்கின்றார்.
அசர் தொழுகை முடிந்து விட்டது. இஸ்ரேலிய போர் விமானங்கள் காசாவில் ஒரு தாக்குதலை நடத்துகிறது. உடனே பிரஸ் என்று போட்டிருக்கக்கூடிய தன்னுடைய அந்த புல்லட் ப்ரூஃப் வெஸ்ட்டை மாட்டிட்டு அடுத்த ரிப்போர்ட்டுக்காக வந்து கேமரா முன்னால் இருக்கிறார். அப்போது அவர் சொல்கின்றார், தன் குடும்பம் முழுமையும் இறந்து விட்டது, தன் குடும்பம் முழுவதும் ஷஹீதாகிவிட்டது, நான் தனியாக அனாதையாக நிற்கின்றேன் என்கின்ற எந்த உணர்வும் இல்லாமல் அவர் சொன்ன ஒற்றை வார்த்தை, நாங்கள் இதையெல்லாம் கடந்து வர வேண்டியிருக்கிறது, இதையெல்லாம் கடந்து அடுத்த பணிகளை நோக்கி ஓட வேண்டியிருக்கிறது. என் குடும்பம் இறந்து விட்டதுதான், ஷஹீதாயிருச்சு, அதற்காக அவர் ஒப்பாரி வைக்கவில்லை. அடுத்து என்ன செய்ய வேண்டும், அடுத்து நடைபெறுகின்ற தாக்குதலை உடனடியாக நாம் லைவ் டெலிகாஸ்ட் பண்ண வேண்டும் என்பதற்காக களத்தில் வந்து நிற்கின்றார். இப்படிப்பட்ட மக்களை எப்படி இவர்கள் தோற்கடிப்பார்கள்? அன்பானவர்களே, எந்த ஆக்கிரமிப்பினாலும் வெற்றி கொள்ள முடியாது. இந்தியாவை ஆங்கிலேயர்கள் ஆக்கிரமித்து வைத்திருக்கலாம். மேற்குலக நாடுகள் உலகையே தங்களுடைய காலனியாக வைத்திருந்தது. இறுதியில் என்ன ஆயிற்று? இந்த ஆக்கிரமிப்புகளை எல்லாம் கடந்து அந்த தேசம் சுதந்திரத்தை பெற்றிருக்கிறது. சமீபத்தில் சுதந்திரம் பெற்ற தேசம்தான் ஆப்கானிஸ்தான். புஷ் சொன்னார், தாலிபான்கள் உலகின் மிக பெரும் தீவிரவாதிகள், அவர்களை ஒழிப்பதுதான் என் போரின் லட்சியம் என்று சொன்னார். அமெரிக்கா ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக மிகப்பெரிய போரை நடத்தியது. தாலிபான் தலைவர்களை கைது செய்து மிக கொடுஞ்சிறையான குவாண்டனாமோ சிறையில் சென்று அடைத்தது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், குவாண்டனாமோ சிறை. உடுத்த உடை இல்லாமல் அமெரிக்கா படையில் இருக்கக்கூடிய நாய்களை எல்லாம் கடி வாங்கி கொண்டு மிக மோசமான நிலையில் கொடூரமாக கொடுமை செய்யக்கூடிய அந்த வதை சிறையில் தாலிபான் தலைவர்களை அடைத்தார்கள். இன்று என்ன ஆனது? யாரை கொண்டு போய் அவன் ஜெயிலில் வச்சானோ அவர்களே அழைத்து கத்தரில் உட்காந்து இனி ஆப்கானிஸ்தானை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு கொடுத்துட்டு கிளம்பி வந்துட்டான். இதுதான் ஆக்கிரமிப்பினுடைய எதிர்காலம், இதுதான் காலனி ஆதிக்கத்தினுடைய முடிவு. யாரும் எந்த ஒரு தேசத்தையும் ஆக்கிரமித்து வைத்திருக்க முடியாது, யாரும் எந்த ஒரு சமூகத்தையும் அழித்து விட முடியாது, யாரும் எந்த ஒரு சமூகத்தையும் சேரிக்குள்ளாகவோ எந்த ஒரு சமூகத்தையும் அகதிகள் என்று சொல்லி வதை முகாம்களில் உள்ளாக அடைத்து வைக்க முடியாது. நிச்சயம் அந்த சமூகம் மீண்டு வரும், நிச்சயம் அந்த சமூகத்திற்கான சுதந்திரம் கிடைக்கும் என்பதுதான் உலக நியதி. அந்த அடிப்படையில் நிச்சயம் பாலஸ்தீனம் வெல்லும். ஆக அன்பானவர்களை, நான் மீண்டும் சொல்கின்றேன், இந்த சர்வாதிகார போக்கு என்பது ஒரு சமூகத்தை உயர்த்துவதாக சொல்லி வேறொரு சமூகத்தை மட்டமானவர்கள் என்று சொல்லி, இவர்கள் சிறுபான்மையினர், இவர்கள் இந்த நாட்டுக்கு தேவையற்றவர்கள், இவர்கள் அகதிகள், இவர்கள் தீவிரவாதிகள் என்று ஆயிரம் முத்திரை குத்தி ஒரு சமூகத்தை ஒதுக்குவதன் மூலமாக உங்கள் நாடு ஒருபோதும் வல்லரசாகாது.
இன்று சர்வதேச பிரச்சனை மனித வளத்தை எப்படி நாம் மேம்பாடு செய்வது என்பதுதான். ஆனால் இந்த தேசத்தை பாருங்கள், நாம் வாழுகின்ற இந்த தேசத்தை பாருங்கள், மிகப்பெரிய மனித வளத்தை சேரியில் அடைத்து வைத்திருக்கின்றது. அடுத்ததாக CAA, NRC என்கின்ற சட்டங்களின் மூலமாக எப்படி முஸ்லிம்களை கொண்டு போய் வதை முகாம்களில், அகதிகள் முகாம்களில் அடைக்க முடியும் என்று தருணம் பார்க்கிறது. இவ்வளவு பெரிய மனித வளத்தை நீ எந்த விதமான பயனும் கொடுக்காமல், எந்த விதமான தேச பயன்களுக்கும் அவர்களை பயன்படுத்திக் கொள்ளாமல் வதை முகாம்களில் அடைத்து வைப்பதன் மூலமா நீ என்ன சாதிக்க போற? நீ எந்த தேசத்தை உருவாக்க போற? நீ உருவாக்குற தேசம் எப்படி மக்களுக்கு நல்ல தேசமாக இருக்கும்? ஆக அன்பானவர்களே, இந்த பாலஸ்தீனம் என்பது இந்திய மக்களுக்கு, இந்திய சமூக மக்களுக்கு ஒரு நல்ல முன்னுதாரணம். வலதுசாரி சிந்தனை கொண்டவர்கள் ஒருபோதும் நல்லாட்சி தர மாட்டார்கள். வலதுசாரி சிந்தனை கொண்டவர்கள் ஒருபோதும் தன் சொந்த மக்களுக்கு நல்ல நிலையில் அவர்களை வைத்திருக்க மாட்டார்கள். நம்முடைய காலுக்கு கீழாக இருக்கின்ற ஒரு தேசம், இந்தியாவிற்கு கீழ் இருக்கின்ற ஒரு தேசம் ஸ்ரீலங்கா. வலதுசாரி சிந்தனையாளர்கள் அந்த தேசத்தை எப்படி சின்னாபின்னமாக்கினார்கள். இயற்கை வளமிக்க தேசம், எல்லா வளங்களும் இருக்கின்ற தேசம். அந்த தேசத்தின் இன்றைய நிலையை நினைத்து பாருங்கள். அகண்ட பாரதம், அகண்ட தேசம் என்று சொல்லி மக்களை ஏமாற்றுவதன் மூலமாக இவர்கள் இந்த தேசத்தை நாசமாக்கி விடுவார்கள். பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனை என்பது இந்திய மக்களுக்கு இந்த செய்தியை சொல்கின்றது. அதே சமயத்தில் இன்று வரை பாலஸ்தீனத்திற்காக குரல் கொடுத்து கொண்டு, காசாவில் வாழ்ந்து கொண்டு, அந்த மண்ணில் இருந்து நாங்கள் மீண்டும் வெளியேற மாட்டோம் என்று உறுதியாக போராடுகின்ற அந்த மக்களுக்கு என்னுடைய சலாத்தை தெரிவிக்கின்றேன். அந்த மக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். நிச்சயமாக உங்கள் போராட்டம் வெல்லும், நிச்சயமாக சுதந்திர பாலஸ்தீனம் மலரும். அதற்கு எங்களுடைய துவாக்கள் நிச்சயமாக உங்களோடு இருக்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
அல்ஹம்துலில்லாஹ். சிறப்புரையாற்றிய மௌலவி நாசர் புகாரி அவர்களுக்கு ஜஸாக்கல்லா ஜஸாக்கல்லா ஹைர்.